ஆயர்பாடி மாலிஹயில் தாய்மடியில் கன்றினைப் போல் மாயக் கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ ஆயர்பாடி மாலிஹயில் தாய்மடியில் கன்றினைப் போல் மாயக் கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டியது ஓய்வெடுத்து தூங்குகின்றானாரோ ஓய்வெடுத்து தூங்குகின்றானாரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ പിന്നലിട്ട ഗോപിയരൻ കണ്ണത്തിലേ കണ്ണമിട്ട് മണ്ണവൻ മന്നവൻ പോല്ലീലെ താലേലോ പിന്നലിട്ട ഗോപിയരൻ കണ്ണത്തിലേ കണ്ണമിട്ട് മണ്ണവൻ മന്നവൻ പോല്ലീലെ താലേലോ அந்த மந்திரத்தில் அவனுறங்க மயகதிலே இவனுறங்க மண்டலமே உறங்குத மாறாரோ மண்டலமே உறங்குத மாறாரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ நாகபடம் மீ வன் நர்த்தனங்கள் ஆடையது தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ அவன் மோகனிலை கூட ஒரு யோகநிலை போலிருக்கும் தூங்க யாரவனை தூங்கவிட்டாரோ தூங்க விட்டாராரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றிணைப்போம் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலலுப்பவாளீரோ அவன் பொன்னலகை காண்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கண்ணியரே கோபியரே வாரீரோ கன்னியரே கோபியரே வாரீரோ யர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினைப்போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ